ஆஸ் பேரண்ட்ஸாக பார்த்தீங்கன்னா நம்மளோட பசங்களோட கோல்ஸில் ரெண்டு முக்கியமான கோல்ஸ் வந்து நம்ம பிளான் பண்ணுவோம் இல்லையா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு மேரேஜ் வந்து ஒரு டீசெண்டான மேரேஜ் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் Lakhs சராசரியாக தேவைப்படும். இந்த கேல்குலேஷன் பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு கப்புள் ஆஃப் சினாரியோஸ் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி த்ரூ SIP மூலமாக மட்டும் நம்ம வந்து அந்த ஃபிஃப்டி Lakhs கார்பஸ் எப்படி அச்சீவ் பண்ணலாம். செகண்ட் வந்து சில பேரால் இந்த SIP பண்ண முடியாது. அப்போ வந்து என்னால் லம்சம் மாதிரி பண்ண முடியும், கொஞ்சம் SIP மாதிரி பண்ண முடியுங்கிற அந்த செட் ஆஃப் பீப்புளும் இருப்பாங்க. இப்போ கிட்டோட age fifteen years and two lakhs lump sum கூட நீங்கள் எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ் SIP போட்டிங்கன்னா உங்களால் அந்த ஃபிஃப்டி Lakhs கார்பஸ் பில்ட் பண்ண முடியும். சப்போஸ் உங்கள் குழந்தையோட ஏஜ் டென் இயர்ஸ்ல இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டூ Lakhs லம்சம் கூட seven thousand five rupees S I P பண்ணணும். ஃபைவ் இயர்ஸாக உங்கள் கிட்டோட ஏஜ் அப்படின்னா நீங்கள் அந்த டூ Lakhs கூட two thousand five rupees S I P பண்ணால் போதும். Suppose zero to one year இருந்தாங்கன்னா நீங்கள் டூ Lakhs லம்சம் கூட ஜஸ்ட் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் SIP பண்ணாலே போதுங்க. எதுக்கு நான் ஃபிஃப்டி Lakhs கொடுத்து ஒரு அந்த ஒரு ஒன் ஆர் டூ டே ஈவெண்ட்டை வந்து அவ்வளோ ரூபா நான் செலவு பண்ணி எதுக்கு அந்த மேரேஜை பண்ணணும் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸ் கூட வரலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ்லையோ டுவெண்ட்டி லேக்ஸ்லையோ மேரேஜை முடிச்சுட்டு இந்த தேர்ட்டி Lakhs ரிமைனிங் இருக்க அந்த தேர்ட்டி Lakhs கார்பஸை நீங்கள் மேரேஜ் கிஃப்டாக உங்கள் பசங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாங்க. Hi friends, happy to see you again. As பேரண்ட்ஸாக பார்த்தீங்கன்னா நம்மளோட பசங்களோட கோல்ஸில் ரெண்டு முக்கியமான கோல்ஸ் வந்து நம்ம பிளான் பண்ணுவோம் இல்லையா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ். இன்னைக்கு வந்து ஒரு பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸாக நம்ம பார்க்கும்போது எல்லாருக்குமே அந்த ஈவெண்ட்டை வந்து ரொம்ப மெமரபிளாகவும் ரொம்ப கிராண்டாகவும் பண்ணுங்கிற அந்த இன்டென்ஷன் வந்து க்ளீனாக புரிய வருது. இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோவில் ஒரு மேரேஜ் அப்படிங்கிற ஒரு செலிப்ரேஷன் ஆர் அந்த ஈவெண்ட்டை வந்து நம்ம வந்து ஒரு பிரம்மாண்டமாக பண்ணணும் அப்படின்னா we require a decent corpus, கரெக்டாக? அண்ட் அந்த கார்பஸ் என்னங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கால்குலேஷனில் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு மேரேஜ் வந்து ஒரு டீசெண்டான மேரேஜ் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் Lakhs சராசரியாக தேவைப்படும். இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு ஃபிஃப்டி Lakhs தேவைப்படுங்க. இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோவில் அந்த ஃபிஃப்டி Lakhs கார்பஸை எப்படி நம்ம வந்து கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோவில் வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். Please stay connected till the end and this is Mahesh from Future Wealth Investments. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆர் சேவிங்ஸ் ரிலேட்டடாவோ இல்லை ஃபினான்ஷியல் பிளானிங் ரிலேட்டடாவோ ஆர் உங்களோட கரண்ட் போர்ட்ஃபோலியோ ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா please feel free to contact us in this number. We are happy to help you out. Let me move on to the today's video now. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, எல்லா பேரண்ட்ஸ்க்குமே மேரேஜுங்கிற அந்த ஈவெண்ட்டை வந்து ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக பண்ணுங்கிற அந்த ஆசை இருக்குது. அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் ஈவெண்ட்டுக்காக தான் ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் இன்னும் பயங்கரமாக இருக்கும் ஃபோக்கஸ். குழந்தை பிறந்தோடனே ஒரு கோல்டு சிட்டு சேர்க்கிறதோ இல்லை சுகன்யா சம்ரிதி சேர்க்கிறதோ இல்லை ஒரு பிபிஎஃப் சேர்க்கிறதோ இந்த டே ஒன்லேருந்தே அந்த வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க மோஸ்ட் ஆஃப் the parents. இன்றைக்கி நான் பார்க்க போகிற இந்த வீடியோவில் வந்து நான் நிறைய கேல்குலேஷன்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா உங்கள் பசங்களோட ஏஜ் என்னங்கிறது தெரியாது எனக்கு கரெக்டாக. அவங்களுக்கு ப்ராப்ளி ஃபைவ் இயர்ஸாக இருக்கலாம், டென் இயர்ஸாக இருக்கலாம், ஃபிஃப்டீன் இயர்ஸில் இருக்கலாம், தெரியாது. யாராக இருந்தாலும் இதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட ஒரு பெரிய கார்பஸ் உங்களால் பில்ட் பண்ண முடியும். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மோஸ்ட் லைக்லி குழந்தைங்களோட ஃபிஃப்டீன்த் இயர்க்குள்ளேயாவது நீங்கள் வந்து அந்த மேரேஜுங்கிற அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து ஒரு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா டெஃபினட்டாக உங்களால் வந்து ஒரு ஃபிஃப்டி Lakhs கார்பஸை பில்ட் பண்ண முடியும். இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோவில் வந்து ஒரு ரெடி ரெக்கனர் மாதிரி நான் தரேன் உங்களுக்கு. டிபெண்டிங் அப்பான் உங்களோட பசங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். Let me move on to the today's calculation now. இந்த கால்குலேஷன் பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு கப்புள் ஆஃப் சினாரியோஸ் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி த்ரூ SIP மூலமாக மட்டும் நம்ம வந்து அந்த ஃபிஃப்டி Lakhs கார்பஸ் எப்படி அச்சீவ் பண்ணலாம். செகண்ட் வந்து சில பேரால் இந்த SIP பண்ண முடியாது, அப்போ வந்து என்னால் லம்சம் மாதிரி பண்ண முடியும், கொஞ்சம் SIP மாதிரி பண்ண முடியுங்கிற அந்த செட் ஆஃப் பீப்புளும் இருப்பாங்க. அவங்களுக்காக ரெண்டு காம்பினேஷன் நான் இப்போ உங்களுக்கு அந்த கால்குலேஷன் நான் இப்போ ப்ரெசென்ட் பண்ணுறேன். இப்போ கிட்டோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் சேவ் பண்ண வேண்டிய அமௌண்ட் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ். கிட்டோட ஏஜ் டென் இயர்ஸ் இருக்காங்க அப்படின்னா டென் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் சேவ் பண்ணால் போதும். அண்ட் ஃபைவ் இயர்ஸ் அப்படிங்கிறப்போ நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் சேவ் பண்ணால் போதும். ஜீரோ டு ஒன் இயர்க்குள்ள கிட் இருக்காங்கன்னா அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நமக்கு டைம் இருக்குது. So two thousand five hundred rupees நம்ம சேவ் பண்ணால் போதும். இந்த கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் SIP மூலமாக மட்டும் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த கால்குலேஷன் வந்து ஃபிட் ஆகும். அண்ட் இந்த கால்குலேஷன் எல்லாமே தேர்ட்டீன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் நான் வந்து இங்கே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சில பேருக்கு வந்து ஏன் அவ்வளோ தூரத்துக்கு என்னால் SIP பண்ண முடியாது, ஆனால் என்னால் கொஞ்சம் லம்சம் கொண்டு வர முடியும், கொஞ்சம் SIP காம்பினேஷனில் கொண்டு வர முடியும். அந்த லம்சம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தோடனே ஏதாவது ஒரு தாத்தா பாட்டி கிட்ட ஏதாவது கிஃப்ட் வரும், சொந்தக்காரங்கிட்ட இருந்து ஏதாவது கிஃப்ட் வரும், ஆர் நம்மளோட எல்ஐசி பாலிசி ஆர் இன்சூரன்ஸ் ஏதாவது மெச்சூரிட்டியாக இருக்கும், ஆர் நம்ம ஏதாவது ப்ராப்பர்ட்டியை விற்றுருப்போம், ஆர் நம்மளோட bonus, some kind of combination எதுலேருந்தாவது நீங்கள் அந்த லம்சம் வந்து ஒரு த்ரீ Lakhs நீங்கள் உள்ளே புஷ் பண்ணிவிட்டு கூடவே ஒரு மினிமம் SIP amount நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே you will be able to create that corpus of fifty lakhs. இப்போ நான் ஒரு ஒரு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ எவ்வளோ சேவ் பண்ணுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். குழந்தைங்களோட ஏஜ் இப்போ ஃபிஃப்டீன் இயர்ஸ் அப்படின்னா நீங்கள் த்ரீ Lakhs லம்சமும் அண்ட் சிக்ஸ்டீன் தௌசண்ட் ருபீஸ் SIP யும் பண்ணணும். குழந்தையோட ஏஜ் இப்போ டென் இயர்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் த்ரீ Lakhs லம்சமும் அண்ட் சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் SIP யும் பண்ணணும். குழந்தையோட ஏஜ் வந்து ஃபைவ் இயர்ஸ் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் த்ரீ Lakhs லம்சம் கூட தௌசண்ட் ஃபைவ் ருபீஸ் SIP பண்ணால் போதும். சப்போஸ் உங்கள் குழந்தைங்களோட ஏஜ் ஜீரோ டு ஒன் இயர்க்குள்ளே இருந்தாங்கன்னா SIPயே வேண்டாம், அந்த த்ரீ Lakhs லம்சம் மட்டும் ஒன் டைம் போட்டால் போதும். You are through for your fifty lakhs of marriage corpus. Second combination, என்னால் மூணு லட்ச ரூபா லம்சமாக போட முடியாது, ஆனால் என்னால் ரெண்டு லட்ச ரூபா லம்சம் போட முடியும், கூட வந்து என்னால் SIP கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படிங்கிற பேரண்ட்ஸ்க்கு நான் இப்போ இந்த காம்பினேஷனை இப்போ சப்மிட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டோட age fifteen years and two lakhs lump sum கூட நீங்கள் எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ் SIP போட்டிங்கன்னா உங்களால் அந்த ஃபிஃப்டி Lakhs கார்பஸ் பில்ட் பண்ண முடியும். சப்போஸ் உங்கள் குழந்தையோட ஏஜ் டென் இயர்ஸ்ல இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டூ Lakhs லம்சம் கூட seven thousand five rupees S I P பண்ணணும். ஃபைவ் இயர்ஸ் தான் உங்கள் கிட்டோட ஏஜ் அப்படின்னா நீங்கள் அந்த டூ Lakhs கூட two thousand five rupees S I P பண்ணால் போதும். Suppose zero to one year இருந்தாங்கன்னா நீங்கள் டூ Lakhs லம்சம் கூட ஜஸ்ட் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் SIP பண்ணாலே போதுங்க. இந்த கால்குலேஷன் பார்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு க்ளீனாக ஒரு விஷயம் புரியும். ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்குள்ளேயாவது நம்ம வந்து நம்மளோட குழந்தைங்களோட அந்த மேரேஜுங்கிற அந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும் சேவிங்ஸ் அப்படிங்கிறது புரியுது. டியூ டு சம் ரீசன்ஸ் சில பேரால் இந்த ஜீரோ இயர்ஸை ஸ்டார்ட் பண்ண முடியாது, ஃபைவ் இயர்ஸை ஸ்டார்ட் பண்ண முடியாது, டென் இயர்ஸை ஸ்டார்ட் பண்ண, ஏன் ஈவன் ஃபிஃப்டீன் இயர்ஸில் கூட நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியாமல் கூட போகலாம். ஏன்னா அவங்களோட ஃபினான்ஷியல் ரீசன்ஸ்னால் அவங்களால சப்போஸ் இன்கம் கம்மியாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாவது கமிட்மெண்ட் இருக்கலாம், லோன் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ்னால அவங்களால ஃபஸ்ட்டு ஒரு ஃபியூ இயர்ஸ்க்குள்ளே அவங்களோட இந்த மேரேஜுங்கிற ஈவெண்ட்டுக்கு சேவ் பண்ண முடியாமல் போகலாம். அந்த மாதிரி parents at least eighteenth year, குழந்தையோட எயிட்டீன்த் இயர்லையாவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா கூட ஸ்டில் நம்மளால் இந்த ஃபிஃப்டி Lakhs கார்பஸ்ங்கிறத பில்ட் பண்ண முடியும். இப்போ நான் அதை தான் நான் சொல்ல போகிறேன் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. சப்போஸ் உங்கள் குழந்தையோட ஏஜ் எயிட்டீன் இயர்ஸ், இது வரைக்கும் நம்ம மேரேஜ்க்காக எதுவுமே சேவ் பண்ணலனா கூட இதுக்கப்புறமா நீங்கள் சேவ் பண்ணால் கூட நான் சொன்ன மாதிரி இந்த ஃபிஃப்டி Lakhs கார்பஸை பில்ட் பண்ண முடியும். நீங்கள் சேவ் பண்ண வேண்டிய அமௌண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ten lakhs lump sum and fifteen thousand rupees நீங்கள் SIP அடுத்த ஒரு செவன் டு எயிட் இயர்ஸ்க்கு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் இந்த ஃபிஃப்டி Lakhs கார்பஸை பில்ட் பண்ண முடியுங்க. நிறைய பேருக்கு வந்து இன்னொரு யோசனையும் வரலாம், எதுக்கு நான் ஃபிஃப்டி Lakhs கொடுத்து ஒரு அந்த ஒரு ஒன் ஆர் டூ டே ஈவெண்ட்டை வந்து அவ்வளோ ரூபா நான் செலவு பண்ணி எதுக்கு அந்த மேரேஜை பண்ணணும் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸ் கூட வரலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ்லையோ டுவெண்ட்டி லேக்ஸ்லையோ மேரேஜை முடிச்சுட்டு இந்த தேர்ட்டி Lakhs ரிமைனிங் இருக்க அந்த தேர்ட்டி Lakhs கார்பஸை நீங்கள் மேரேஜ் கிஃப்டாக உங்கள் பசங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாங்க. அப்படி தேர்ட்டி Lakhs நீங்கள் மேரேஜ் கிஃப்டாக கொடுத்துட்டீங்கன்னா when they're turning twenty five or during the time of marriage, அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் you are laying down a stone for their retirement life. So அவங்களோட ரிட்டையர்மெண்ட் கார்பஸ்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த தேர்ட்டி Lakhs நீங்கள் கொடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் this will become six point five crores. And அவங்களோட மேரேஜ் லைஃப்பையும் தைரியமாக கான்ஃபிடென்ட்டாக அவங்களால கொண்டு போக முடியும். அண்ட் அதை தவிர நீங்கள் கொடுத்துருக்க கார்பஸ் மூலமாக அவங்களோட ரிட்டையர்மெண்ட்டும் is also been taken care of. ஏன்னா நீங்கள் கொடுத்துருக்க அந்த தேர்ட்டி லேக்ஸுங்கிறது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் ஆயிடுச்சுன்னா ஈஸியாக they will make around three and half to four lakhs as monthly income through S W P. இந்த மாதிரி எனி காம்பினேஷன் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம் நம்ம பசங்களுக்காக. இந்த ரெடி ரெக்கனர், இந்த டேபிள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த டேபிளை வந்து உங்களுக்கு நீங்கள் ரெஃபரன்ஸாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால் இப்போ நீங்கள் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ண முடியல, ஒரு ஒன் இயர் கழிச்சு டூ இயர்ஸ் கழிச்சு தான் ஸ்டார்ட் பண்ண முடியுது அப்படின்னா கூட உங்கள் பசங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ சேவ் பண்ணுங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த ரெடி ரெக்கனரை வந்து உங்களோட ஃபேமிலி ஆர் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது சின்ன பசங்க இருக்காங்க, ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் பசங்க இருக்காங்க, அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு அமிச்சா அவங்களோட மேரேஜ்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ரெடி ரெக்கனர் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம். இந்த ரெடி ரெக்கனரை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஸோ that உங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மேரேஜின்னு போட்டுட்டு உங்களோட மொபைல் நம்பரோ இல்லை இமெயில் ஐடியோ எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதில் கொடுங்க. எங்களோட டீம் வந்து உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் உங்களோட பிள்ளைங்களோட மேரேஜ்க்காக நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிக்கணும்னா ஹை டைம் உடனே உடனே நீங்கள் வந்து ஒரு எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ரெடி ரெக்கனரை வச்சு எவ்வளோ சேவ் பண்ணால் உங்கள் பிள்ளைங்களோட ஏஜ்க்கு ஏற்ற மாதிரிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் உங்கள் சேவிங்ஸை உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள். And with that note, this is Mahesh from Future Wealth signing off. We will catch up in another interesting video soon. Thank you so much. வாழ்க வளமுடன் and keep prospering.